அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று எழுபத்தி எட்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஒன்பது புஷ்கரார்த்த தீப மேரு பரதக்ஷேத்திர பூதகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் பட்சிம மேரு பரத ஸ்ரீ புஷ்கர்த்தீபட்சிமேரு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் பட்சிம மேரு பரத ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் பட்சிம மேரு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கத்தீப பட்சிம மேரு பரதக்ஷேத்த சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ഓം ഗ്രീം പുഷ്കരാർദ്വീപ പക്ഷിമ മേരു ഭരതക്ഷേത്ര ബോധകാളീരത്ഥസ്വാമി തീർത്ഥങ്കര പരമജനദേവായ നമഗം ഓം ഗ്രീം പുഷ്കരാർദ്വീപ്ചിമ മ മേരു ഭരതക്ഷേത്ര ബോധകാളരത്നാംഗനാഥസ്വാമി തീർത്ഥങ്കര പരമജനേവായായ നമ ഗ ஓம் கிரீம் பட்சிம மேரு பரத பரதக்ஷேத்திர போதகால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீப பட்சிம மேரு பரத பரதக்ஷேத்திர போதகால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கராத்தீபிமேரு பரதக் கஷேத்திரபோத காலஸ்ரீரங்கநாஸ்வாமி தேவாய நமோ நமக